ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊர், அதாவது நம்ம arakkonam த்தில் நடந்த mayanakollai திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது tamil nadu டில் குறிப்பிட்ட சில இடத்துல மட்டும்தான் mayanakollai ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். அதில் நம்ம arakkonam உம் ஒன்று. அதில் தான் இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? mayanakollai பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியும். பட் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷார்ட்டாக சிம்பிளாக நான் சொல்லிவிட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு அந்த முழு திருவிழாவையும் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். சரிங்களா? அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து முகன், அதாவது பிரம்மாவா சிவன் ஐந்து தலை இருக்கிறதுல, அது மாதிரி பிரம்மனுக்கும் ஐந்து தலை இருக்கிறப்போ பிரம்மனுக்கு ரொம்ப ஆணவம் அதிகமாக இருந்தது. நான் படைக்கிறவன் அப்படின்ட்டு ரொம்ப ஆணவத்தில் ஐந்து தலை வச்சு சுற்றிட்டு இருந்தார். அப்படி இருக்கிறப்போ இவர் பார்வதி தேவி என்ன நினச்சாங்களோ, இவரோட ஆணவத்தை எப்படியாவது நம்ம அடக்கணும், இவர் தலகணத்தோடு இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு பார்வதி தேவி என்ன பண்ணாங்க, இவர் கைலாயத்துக்கு இந்த பக்கம் வர்றப்போ இவங்களை பார்த்து திடீர்னு நாதான்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து பிரம்மா சொன்னார், அனைத்தும் அறிந்த பார்வதி தேவிக்கு உங்களுக்கு உங்களோட நாதன் யாருன்னு தெரியல போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை உடனே இவங்க வந்து சிவன்கிட்ட சொல்லி பிரம்மனோட ஆணவத்தை அடக்கணும் அப்படின்னு உடனே சிவன் என்ன பண்ணுவார், பிரம்மனோடைய ஒரு ஐந்தாவது தலையை வந்து கிள்ளிடுவார். கிள்ளின உடனே என்ன பண்ணுவார், கிள்ளிய உடனே என்ன வரும், சிவனுக்கு வந்து பிரம்மகஸ்தி தோஷம் வந்துடும். அந்த பிரம்மகஸ்தி தோஷம் வந்த உடனே அந்த தோஷம் எப்படி வரும்னா, இவர் வந்து சாபம் விட்டுருவார், பிரம்ம சாபம் விட்டுருவார். கிள்ளிய தலை வந்து திருவோடாக மாறட்டும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வந்து கபாலம் வந்து என்ன பண்ணா திருவோடா மாறிடும். அதாவது சிவனுக்கு கொடுக்குற எல்லா உணவாக இருக்கட்டும், நைவேத்தியம் எதுவாக இருந்தாலும் அந்த கபாலமே எடுத்துக்கும். அப்படி இருக்கப்போ பார்வதி தேவியால தான் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்ட்டு என்ன பண்ணாங்க, சரஸ்வதி தேவி பார்வதி தேவிக்கு சாபம் விட்டுட்டாங்க. அதாவது என்ன சாபம் விட்டாங்கன்னா, நீ அழகா இருக்க உருவம் மாறி அருவமா, அதாவது கொடுமையா ஒரு ராட்சசி மாதிரி உருவம் மாறிடுவ அப்படின்னு, கிழிந்த ஆடை போட்டிருப்ப, தலையில கொக்குராக்க வச்சிருப்ப அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சாபம் விட்டோடனே அவங்களும் சிவனும் என்ன பண்ணாங்க, புலோகத்துக்கு வந்துருவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசைக்கு போயிடுவாங்க. ஓகேங்களா? பார்வதி தேவிக்கு என்ன ஆகும், திருவண்ணாமலையில புனித நீராடி அவங்களுக்கு வந்து சாப விமோசனம் கட்டும். அங்கதான் தெரியும் இவர் சிவபெருமான் எங்க இருக்காரு, எங்க சுத்திட்டு இருக்காரு. ஏன்னா அவர் பசியோடு சுத்திட்டு இருப்பாரு. ஏன்னா அவருக்கு பசிக்கும், ஆனா சாப்பிட முடியாது. அந்த சாபம் எப்படி நிவர்த்தி ஆகும்னு அவருக்கு தெரியும். ஏன்னா அவரோட சதிதேவி பார்வதி தான் அவரோட சாபத்திலிருந்து அவரை விடுவிக்க முடியும் அப்படின்னு தெரியும். அதனால பார்வதி தேவி சுத்திட்டு இருப்பாரு. என் மக்களை பார்த்து பயப்படுறாங்க, வேணா அப்படி இருப்பாரு சிவன். ஏன்னா அந்த உடம்பு ஃபுல்லா சாம்பல் பூசிக்கிட்டு கையில ஒரு மண்டை ஓடு வச்சுட்டு சுத்திட்டு இருக்கனால எல்லாரும் பயப்படுறாங்க. இவர் சுடுகாட்டிலே தஞ்சம் அடைஞ்சு உடம்பு ஃபுல்லா சாம்பல் பூசி சுத்திட்டு இருப்பாரு. அப்படி இருக்கிறப்போ பார்வதி தேவி இங்க வருவாங்க, எந்த இடத்துல வருவாங்க, ஆனா எந்த இடத்துல இருக்காங்கன்னு தெரியாது. இவர் சுத்திட்டு இருப்பாரு. அப்படிதான் பார்வதி தேவிக்கு வந்து ஒரு செய்தி வரும். திருவண்ணாமலை அந்த புனித நீராடத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வரும், இவர் வந்து இங்கே தான் இருக்காரு. அதாவது என்னன்னா தாண்டேஸ்வரன் அப்படின்னு தான் அவர் பேர். அப்போ சிவனுக்கு தாண்டேஸ்வரன் இங்கே தான் இருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்ன உடனே சிவனை பார்வதிக்கு ஒரு சந்தோஷம் வந்து உடனே என்ன பண்ணுவாங்க அவங்க வந்து, ஆஹா சிவன் வந்துட்டாரு, சிவன் எங்க இருக்காருன்னு கேட்ட உடனே தண்டகாரண்யத்துல இருக்காருன்னொடனே இந்த அம்மாவுக்கு செம்ம சந்தோஷம். உடனே தண்டகாரண்யத்துக்கு வரைஞ்சிட்டாங்க. வரைஞ்சி போயிட்டு போகிறப்போ நடுவையில கோவிந்தர் வராரு. வந்த உடனே தங்கச்சை பார்த்துட்டு என்னம்மா எப்படி இருக்க அப்படின்னு ரொம்ப மனசு வருதோ வேதனைப்பட்டார். அந்த அம்மாவும் பார்வதி தேவியும் வேதனைப்பட்டாங்க. வெட்டிட்டு பார்த்துட்டு அவங்க சிவனோட சாப நிவர்த்திக்கு சொன்னார். அதாவது என்னன்னா நவதானியத்துல ஒரு 3 சிவலிங்கம் செஞ்சு எடுத்துட்டு வாமா, அந்த பிரம்ம கபாலம், அதாவது சிவன் கையில இருக்க மண்டை ஓடு வந்து ரெண்டு சிவலிங்கத்தை சாப்பிட்டா கூட மூணாவதா இருக்க உணவாவது அவர் சாப்பிடுவார் அப்படின்னு சொன்னோடனே நவதானியத்துல 3 சிவலிங்கம் செஞ்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லியாச்சு. உடனே பார்வதி என்ன சொன்னாங்க, அவர் எப்படியாவது கொண்டு வந்துருங்க, நான் வந்து அவர்கிட்ட நான் என் கையால் செஞ்ச உணவை நான் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே கோவிந்தரும் சரிம்மா நான் கூட்டிட்டு வந்துடுறேன், இது மாதிரி கண்டகாரண்யத்துல இருக்க மயானத்துல தான் அவர் இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே சரி நான் அங்கே வரேன் அப்படின்னு பார்வதி வருவாங்க. கோவிந்தர் வந்து சிவனை கூட்டிட்டு இங்கே வருவார். பார்த்த உடனே ரொம்ப மனசு கஷ்டமாயிடும், என்னையா இப்படி இருக்காரு அப்படின்ட்டு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டு, நீங்கள் வந்து மயானத்துல இருங்க, நான் வந்து உங்களுக்கு மயானத்துல நான் உணவு கொண்டு வரேன் அப்படின்னோடனே சிவன் வந்து சந்தோஷப்பட்டு அங்கே போவார். அந்த அவங்க செஞ்சு வந்த உணவு வந்து அவ்வளோ வாரம் மனமாக வீசும். ஏன்னா மனம் வீசுது. இப்போ வீசுறப்போ இவர் ரொம்ப பசியா இருக்காருல்ல, இவர் பசியா இருக்கப்போ என்ன தெரியும், சாப்பாடு சுவை வந்தால் ரொம்ப பசிக்கில்லும், சாப்பிட முடியாது, கண்ணில் தண்ணி வருது அவருக்கு. அப்படி இருக்கப்போ இவங்க அந்த அவரோட நிலையை பார்த்து உணவு எடுத்துட்டு வந்து கொடுக்குறப்போ அந்த பிரம்ம கபாலம் இருக்க பாருங்க, அது வந்து உணவு எடுத்துருச்சு. இவங்களுக்கு உக்குரம் செம்ம கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தவொடனே இருந்தும் கட்டுப்படுத்திக்கிட்டு ரெண்டாவது உணவு கொடுக்குறாங்க. அப்படியும் அந்த மண்டை பிரம்ம கபாலம் எடுத்துக்கிச்சு. அப்படியும் இன்னும் கோவம் அதிகமாயிடுச்சு. கண்ட்ரோலே பண்ண அளவுக்கு கோவம் வந்துட்டு இந்த மூணாவது இருக்க உணவும் அந்த மண்டை பிரம்ம கபாலம் தான் சாப்பிட போகுதுன்னு கீழே போட்டாங்க. இந்த உணவு சுவை மிகுந்ததுல உடனே பிரம்ம கபாலம் என்ன பண்ணுச்சு, சுவையா இருக்கே இந்த உணவு, இது எப்படி விடலாம் அப்படின்னு உடனே அது நிலைய மாறி சிவனோட கையை விட்டு கீழே இறங்கி போயிட்டு அந்த உணவை எடுத்துக்கிச்சு. எடுத்த உடனே அடுத்த கணம் வந்தது, ஆஹா நம்ம என்ன வேலை பண்றோம், ஒரு சுவையில நம்ம இதை நம்ம பணியை மறந்துட்டோமே அப்படின்ட்டு சிவனோட கைக்கே திரும்பி ஓடி வந்தது. சிவன் அதை விட்டு ஓடிட்டார். ஓடி போயிட்டு சிதம்பரத்துல வந்து படிகலிங்கமா மாகிட்டாரு. ஆனந்த தாண்டவம், இந்த பிரம்ம கமலம் நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்னு ஆனந்த தாண்டவம் மாதிரி சிதம்பரம் போயிட்டு படிகலிங்கமா ஆயிட்டாரு.
இந்த இந்த மண் பிரம்ம கபாலம் சிவனை துரத்திக்கிட்டு போகுதுன்ட்டு அம்மா என்ன பண்ணாங்க, அங்காள பரமேஸ்வரி, ஓகேங்களா, அது மாதிரி உருவம் எடுத்து அந்த பிரம்ம கபாலத்தை காலால் மிதிச்சு பூமியோட பூமியாக மாற்றிட்டாங்க. அதாவது பிரம்மாண்ட உருவம், 1000 சூரியன் ஒளி பொருந்தி ஒரு ருத்ர உருவம் எடுத்து அந்த பிரம்ம கமலத்தை பூமியில எடுத்துட்டாங்க. இது எல்லாரும் இந்த பார்வதி தேவியோட ருத்ரத்தை தணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறப்போ விஷ்ணு சொன்னாரு, ஒரு அழகான தேரை கொண்டு வாங்க, அதில் நான் கலசமாக உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவருங்களாம் என்ன பண்ணாங்க, 4 வேதம் 4 சக்கரமாகவும் விஷ்ணு கொடிமரத்தின் கலசமாகவும் தேவர்கள் எல்லாம் அதோட தேரின் அழகான ஒரு ஒரு பகுதிகளாகவும் மாறி அது மாதிரி மாறி அம்மனை வலம் வரப்போ அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் என்ன பண்ணாங்க, ருத்ர ரூபத்துல இருந்து 1000 ஒளி கொரிந்திய சூரிய ரூபத்துல இருந்து சாதாரண வடிவுக்கு, அழகான வடிவுக்கு, பதுமையான வடிவுக்கு வந்து தேவர்களுக்கு ஆசீர்வதிச்சு, ஐயா நான் இங்கிருந்து என்ன தேடி வரும் மக்கள், என் மக்களுக்கு நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு இன்னும் கூட அங்காள பரமேஸ்வரி அம்மன் அங்கிருந்து எல்லாருக்கும் ஆசீர்வதிச்சுட்டு இருக்காங்க. இன்னார் இன்னார் இல்லாம எல்லாரும் வரவங்களா எம் மக்கள் என்று எல்லாருக்கும் ஆசீர்வதிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். இதில் நிறைய விஷயம் நான் சொல்லாமல் இருக்கலாம், நிறைய விஷயம் சொல்லாமல் இருக்கலாம், நான் சொல்லி நிறைய விஷயம் மாற்றி சொல்லியிருக்கலாம். ஸோ இப்போது நான் ஒரு சின்னதாக ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாமே கரெக்டான விஷயமா இருக்காது. ஆனால் ஒரு சில விஷயம் கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா. அதை நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்து எதுக்கு அப்போ எது சரி அப்படின்ட்டு நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்து அது ஃபாலோ பண்ணிட்டு போனால் பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஊர் arakkonam த்தில் எப்படி mayanakollai நடக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசில் இருக்கிறப்போ இதை விட கூட்டம் அதிகமாக இருந்தது, இதை விட வேஷம் அதிகமாக போட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கம்மி தான். பட் நம்ம ஊரில் எப்படி நடக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இதில் நிறைய சில ஃபுட்டேஜஸ்லாம் நான் கட் பண்ணியிருப்பேன், ஏன்னா ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா வந்து நிறைய க்ரௌட்ஸ் இருக்குது, சரியாக ஹேண்டில் பண்ண முடியல, கேமரா வாபிள் ஆகும் நிறைய இருந்ததுனால ஒரு சில ஷார்ட்ஸ் தான் அதிகமாக இதில் இருக்கும். பட் சில ஷார்ட்ஸ் மிஸ் ஆகிடுச்சு, ஓகேங்களா. ஸோ இதை பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து இதை விட பெட்டராக என்னால் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுக்க முடியும். நான் பெட்டராக ஷூட் பண்ணி நான் எடுத்து போடுறேன், ஓகேங்களா. Thank you for your support. Watch பண்ணுங்கள். எதனா இஷ்யூ இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Let me fix that issue. நான் அதை வந்து திருத்திக்க பார்க்குறேன். Thank you.
சாமி வழி விடுப்பா, வழி விடுங்க, நிக்காத வழியில வெளியே வரட்டும், வழி விடுங்க. அங்க போய் அடைச்சிக்காதீங்க எல்லாரும். எல்லாம் போய் அடைச்சிக்கலாம், அப்படி வெளியே வரும். எல்லாம் போய் அடைச்சிக்கலாம், அப்படி வெளியே வரும். வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விட்டாதான் வர முடியும். வழி விடுங்க.
பிரசாதம் வாங்குறவங்க வீட்டுக்கு செல்லுமாறு வேண்டுகிறோம்.
பெண்கள் உங்கள் தங்க நகைகள் மீது கவனம் இருக்கட்டும். தங்கத்தை தவிருங்கள். சாமி தரிசனம் செய்தவர்கள்
இந்த அந்த காலையில முன்னாடி போட்டாங்க. சாமி புறப்படும் போது வழிவிடுங்க.
மொழித்துறைகளை வெளியே வர உங்களுடைய வேண்டுகோளை நிறைவேற்றலாம். அம்மன் உங்களுக்கு உண்டு. பொதுமக்கள் உங்களுடைய உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். காவல்துறை சார்பாக அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம். உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மன் வருது, அம்மன் வருது. சாமி வந்தோடனே பின்னாடியே ஓடுறோம். நான் இது மாதிரி சாப்பிட மாட்டேன், இங்கேயே சாப்பிட்டு முடிச்சிருவேன். வேற வழி இல்லை, இது எப்படி சுடுகாட்டி எதுவும் போக முடியாது.
ஓம் சக்தி. யாரும்
சாப்பிடு சாப்பிடு.
யாரும் இறக்காதீங்கம்மா. யாரும் எதுவும் இறக்காதீங்க. யாரும் இறக்க தேவை. யாரும் எதுவும் இறக்க
சொல்லுங்க முதல்ல யாரும் அறியாதுங்க, நீங்க தமிழ் அறிகிறீங்களா?
அந்த முன்னாடி எல்லாம் முன்னாடி எல்லாம்
உங்கள் விலை உயர்ந்த நகைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பெண் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கூட்டமாக கூடுவதை தவிருங்கள். சாமி தரிசனம் முடிப்பவர்கள் பாதுகாப்பாக வீடு நோக்கி செல்லுங்கள்.
முன்னாடி போங்க. காளிவாசமா முன்னாடி போங்க.
சாப்பிடுமா, அது கிடைக்கிறது கஷ்டம் தான். நான் சொன்னேன்
முன்னாடி போங்க. காளிவாசமா போங்க. முன்னாடி போங்க. முன்னாடி போங்க. முன்னாடி போயிட்டே இருங்க.
சாமி போன உடனே போயிடலாம். சாப்பிடுடி. கை கழுவுங்க.
உங்கள்
பின்னாடி சாமி பின்னாடி அவ்வளவு பேர் இறங்குவா. இறங்குங்க. சாமி பின்னாடி அவ்வளவு பேர் இருக்காங்க. அந்த இறங்க இருக்கிற சாமி பின்னாடி இவ்வளவு பேர் இருந்தா வேலை நடக்காது. வா, சாமி பின்னாடி எவ்வளவு பேர் எப்படி நிக்கிறீங்க?
தண்ணிடா.
சாமி பின்னாடி எவ்வளவு பேர் நடந்த வேலை நடக்குமா? என்ன ஏன் பண்றீங்க சொல்லுங்க. எதுக்கு அவ்வளவு பேர் அங்க இறங்க? தேவையில்லாத இறங்க. வேலை செய்யற மட்டும் இருக்கட்டும்.
நீ வேற ஏன்டா
வேலை செய்யற மட்டும் இருக்கட்டும். மத்தவங்க இறங்க. சாமி பின்னாடி வேலை.
பொதுமக்களாகிய நீங்கள் உஷாராக இருங்கள். விழிப்புடன் இருப்பீர், திருட்டினை தடுப்பீர். விழிப்புடன் இருப்பீர், உங்கள் தங்க நகைகளை பாதுகாப்பீர் என காவல்துறை சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம். ஒன்றில் வைபம் இல்லாத திருடன் திருடி இருப்பார்கள். அவர்களிடம் நீங்கள் பேசிக் கொடுக்க வேண்டாம். அவர்கள் தரும் எந்த ஒரு தின்பண்டங்களையோ குடிக்கவோ தீண்டவோ வேண்டாம் என காவல்துறையின் சார்பாக வேண்டுகின்றோம்.
வா இவங்க.
அந்த காளி வேஷம் போடுவ கூட்டம்
சாமி புறப்படுது, வழி விடுங்கப்பா. சாமி புறப்படுது, வழி விடுங்க. சாமி புறப்படுது, வழி விடுங்க. சாமி புறப்படுது, வழி விடுங்க. ஓம் சக்தி, ஓம் சாமி புறப்பட்டு விட்டது. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. மேலே இருக்குது பாருங்க, மேலே இருக்குது பார்த்துக்கோங்க. போட்டோ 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 போட்டோ
போடுங்க.
போட்டோ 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 போட்டோ.
உங்கள் பொருட்களை பாதுகாப்பீர், விழிப்புடன் இருப்பீர். உங்கள் பொருட்களை பாதுகாப்பீர், விழிப்புடன் இருப்பீர், விழிப்புடன் இருப்போம், திருட்டினை தவிர்ப்போம். பெண்கள் பாதுகாப்பாக உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பெண் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் யாரிடம் நம்பி ஒப்படைக்காதீர்கள். முன்பின் அறிமுகமில்லா நபர்கள் தரும் கூல்ட்ரிங்க்ஸ் தின்பண்டங்களை தின்னாதீர்கள், குடிக்காதீர்கள். பாதுகாப்பாக அம்மனை தரிசித்து விட்டு வீடு நோக்கி செல்லுங்கள். உங்கள் நடுவில் திருடி இருப்பார்கள். ஆகவே உஷாரம்மா உஷாரு, உஷாரையா உஷாரு.